எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் எனக்கு வீடியோ வரமாட்டேங்குதுமான்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா திரும்பவும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கப்புறம் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். சுக்கிர ஓரையில் இந்த மங்களகரமான பொருளை சரியாக பயன்படுத்தினால் நம் வீட்டுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் கிடைக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். யாருக்கு தாங்க பிடிக்காது கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா? சும்மாவே இருந்தால் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருமா? சும்மாவே இருந்தால் கிடைக்காது. நம்ம உழைப்பு போடணும், எஃபர்ட் போடணும், வேலை மேலே வேலை. ஒரு வேலை செஞ்சாலும் நல்ல பெரிய கோடீஸ்வரங்களை பாருங்களேன், ஒரு வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செய்வாங்க அவங்க. அப்போ அதனால தான் அவங்களுடைய பணக்காரத்தனம் கூடிக்கிட்டே போகுது. வேலையில் நம்ம செய்யும் தொழிலே தெய்வம் என்கிற மாதிரி செய்கிற தொழிலை தெய்வமாக மதித்து அந்த இடத்துல நம்ம இந்த பூஜைக்குரிய விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். இப்போ கணவர் வேலைக்கு போகிறாரு, வீட்டில் இருக்கிற மனைவி இதை மாதிரி செய்யலாம். இப்போ சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகம் நிறையிற பொருள்னால் எவ்வளோ பொருள் இருக்குது. நீங்கள் சுக்கிர ஓரையில் இதை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த பொருளை இந்த மாதிரி பயன்படுத்துங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு எந்த மாதிரின்னு. எப்பவுமே மஞ்சள் குங்குமம் என்பது மங்களகரத்தை அந்த இடத்துல கூட்டும். மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம இந்த பொருளை எந்த மாதிரி பயன்படுத்தலான்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எதுக்கு பயன்படுத்தணும், என்னென்ன யூஸுக்கு அது நம்மளுக்கு நல்லதை பயன்படுத்தும். இப்போ ஒரு விஷயம், ஒரு வேலையாக நம்ம ஒரு இதுவாக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்து இந்த தீபத்தை, இது தீபமாக நான் உங்களுக்கு சுலபமான முறையில் நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு நீங்கள் அதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இப்போது மஞ்சள் வச்சுட்டேன். விளக்குக்கும் அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுருவோம். இப்போ நம்ம எப்பவுமே ஒற்றை படையில் தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இப்போ நான் 4 பொட்டு தானே வச்சுருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. இன்னும் ஒன்று வைக்க போகிறேன் அடுத்தது. ஏன்னா 5 பொட்டாக வச்சுக்குவோம், அப்படி இல்லைன்னா 3 பொட்டாக வச்சுக்குவோம். ஒற்றைப்படையில் பொட்டு வச்சுக்கணும்னா ரொம்ப நல்லது. எப்பவுமே சொல்கிறேன், விளக்குக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், நீங்கள் காமாட்சம்ம விளக்குக்கு பொட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், ஒற்றைப்படையில் பொட்டு வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் கூட கொஞ்சம் ஜவ்வாது கலந்துக்கோங்க. பன்னீரை விட்டு அந்த தண்ணியில், தண்ணி விடுறதை விட பன்னீரை விட்டு கலந்துக்கோங்க. நம்ம கையால் தொட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. நம்ம கையில் அந்த பன்னீர், மஞ்சள், குங்குமம், இந்த ஜவ்வாது வாசனை இதையெல்லாம் கையில் நிறைஞ்சிருந்ததுன்னா நீங்கள் தொட்டது தொலங்கும். இப்போ நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, இவங்கக்கிட்ட மட்டும் எப்படி காசு பணம் இருக்குது, இவங்க மட்டும் எப்படி கோடீஸ்வர யோகமாக இருக்காங்க, இவங்களுக்கு மட்டும் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கிற மாதிரி இருக்கிறாங்களே, ஏன் இவங்களுக்கு மட்டும் நல்லது நடக்குது, நமக்கே நடக்க மாட்டேங்குது? இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த விளக்கு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபாய் நாணயம். அந்த நாணயத்தை நம்ம அந்த இடத்துல வைக்கும் பொழுது தான் உயிர்ப்பு. எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, நகை பொண்ணு உங்களால் வைக்க முடியலனா கூட பவுனு தங்கம் நம்மளால் வைக்க முடியலனா அந்த இடத்துல பணத்தை வச்சுட்டா நம்மளுக்கு உயிர்ப்பு உண்டாகும். அந்த இடம் வந்து நல்ல ஒரு மங்களகரத்தை பெருக்கக்கூடியது அந்த ஒத்த ரூபா நாணயம். ஒத்த ரூபா நாணயம் என்பது நம்மளுக்கு எப்பவுமே நம்ம வரிசை வைக்கும் போது பாருங்கள், 101, 1001, 5001, 501 இப்படி தான் நம்ம வரிசை வைப்போம். அந்த ஒரு ரூபாய் ஆகப்பட்டது நம்மளுக்கு பன்மடங்கு பெருக்கக்கூடியதுன்றதுக்காக அந்த ஒத்த ரூபா நாணயத்தை அந்த இடத்துல நம்ம வைக்கிறோம். அடுத்தது விளக்கு என்றாலே திருவிளக்கு தான். அந்த திருவிளக்குக்குரிய விசேஷத்தை நீங்கள் எப்பவுமே என் வீடியோவை கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்களேன். அந்த வாட்ச் பண்ணும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப அலங்காரமாலாம் பண்ண தெரியாது, ஓரளவுக்கு பண்ணுவேன் நான். ஓரளவுக்கு அந்த விளக்கை அழகாக ஏற்றணும், கலையாக செய்யணும் அப்படின்ற மாதிரி நான் செய்வேன். இதில் முக்கியமாக நம்ம ரெண்டு விஷயத்தை ஆட் பண்ண போகிறோம். அந்த ரெண்டு விஷயம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், பணக்கார யோகத்தை கொடுக்கும், நல்ல திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும். அந்த தீபத்தில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நான் சுக்கிர ஓரைன்னு சொல்லியிருக்கேனே, சுக்கிர ஓரை எப்போ வருமா? வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 இந்த தீபத்தை ஏற்றுங்க. இதுக்கு வந்து முக்கியமாக பச்சை திரி, பச்சை கலர் திரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணலான்னு இன்னொரு ஐடியா கொடுக்குறேன் உங்களுக்கு. நம்ம இந்த லைனிங் கொடுக்குற துணிங்க இருக்கும், இல்லைன்னா காட்டன் துணியை கூட பச்சை கலரில் கொஞ்சமாக ஒரு அரை மீட்ரு கால் மீட்ரு கீழ்ச்சின்னு வந்து வச்சுக்கோங்க. சின்னதாக திரி மாதிரி திரித்து அதில் நம்ம தீபம் ஏற்றலாம். புது துணி இல்லைங்களா, நம்ம இந்த முடிச்செல்லாம் ஏற்றும் பொழுது துணியில் தானே ஏற்றுவோம், அந்த மாதிரி நினச்சி. ஏன்னா பச்சை திரி கிடைக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன், பச்சை திரி தீபம் நம்ம வீட்டுக்கு பணத்தை உண்டு பண்ணும். அது வந்து குபேரனுக்குரிய திரி. குபேரன் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பச்சை திரி விற்கும். அதுக்காக குபேரன் கோயிலுக்கு போனால் மட்டும்தான் அந்த திரி வாங்கணும்னு கிடையாது. போகிறவங்க கண்டிப்பாக பச்சை கலர் திரி வாங்கிட்டு வாங்க. நம்ம வீட்டில் அந்த பச்சை கலர் திரியை போட்டு தீபம் ஏற்றும் பொழுது நல்ல ஒரு மங்களகரத்தை நம்ம வீட்டுக்கு அது கூட்டும். அதனால தான் பச்சை கலர் திரி போடுறது, குபேரனுக்குரிய திரி. அடுத்தது சிகப்பு கலர் திரியும் போடலாம், மஞ்சள் கலர் திரியும் போடலாம். மஞ்சள் கலர் திரி போட்டால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு பொருள் சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாதை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நான் அதை விளக்கில் போடுறேன், நீங்கள் வந்து மேலே பூசிக்கோங்க. தினந்தோறும் குளித்து முடித்து ஜவ்வாது எடுத்து மேலே பூசிக்கோங்க. ஏன்னா யாராவது உங்கள் மேலே ஒரு கோவமாக ஏதோ நம்ம ஒரு வேலையாக இன்றைக்கி போகிறோம், அந்த வேலை நம்மளுக்கு முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா அந்த ஜவ்வாதை பூச பூச மகாலட்சுமி வசியமாவாள். எந்த தெய்வமே நம்மளுக்கு மகாலட்சுமின்னு இல்லை, நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி அந்த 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 ஜவ்வாதை நம்ம பூசுகிறோமோ அவ்வளவும் நம்மளுக்கு அந்த அந்த தெய்வம் நமக்கு வசியமாகும். இப்போ உங்கள் கணவரை நினச்சி நீங்கள் பூசுகிறீங்க, உங்கள் கணவர் வசியமாவார். உங்கள் பிள்ளைங்களை நினச்சி பூசுகிறீங்க, பிள்ளைங்க வசியமாவாங்க. அந்த மாதிரி சுக்கிரன் ஓரையில் மாதிரி காலபைரவர் சன்னதிக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணலான்னா, இந்த ஜவ்வாது வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த சுவாமியோட காலடியில் காலில் பூசி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் பூச பூச உங்கள் உடம்புல பூசிக்க பூசிக்க நம்ம யாரெல்லாம் நம்மளுக்கு வசியமாக வரும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் வசியமாவாங்க. இப்போ நம்ம இந்த ஜவ்வாதை போட்டு தீபம் ஏற்றுறதுனால மகாலட்சுமி நமக்கு வசியமாவாங்க. இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையில் ஏற்றலாம் இதை. இல்லை நான் இந்த நாளில் வியாழக்கிழமையில ஏற்றட்டாமா, ஏற்றலாம். சுக்கிரன் ஓரைன்னு கிடையாது, 6 to 7 இந்த நேரத்தில். இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் இதை போட்டு விளக்கேற்றட்டுமா, தாராளமாக ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு மகாலட்சுமியோட அம்சமும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் நமக்கு கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு செல்வம் செல்வம் கொழிக்க ஆரம்பிக்கும். பூஜை அறையில் எப்போவுமே ஜவ்வாதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பொட்டு வைக்கும் பொழுது குங்குமத்தில் நம்ம இப்போ வந்து பொட்டு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுருக்கிறோம், அந்த குங்குமத்தில் கொஞ்சம் ஜவ்வாதை கலந்து வச்சுக்கோங்க. பூஜைக்கு பயன்படுத்துகிற மஞ்சளில் ஜவ்வாதை கலந்து வச்சுக்கோங்க. அதை நம்ம பொட்டு வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அந்த சொல்கிறோம் இல்லைங்களா, சம்பளம் ரெட்டிப்பாகும், வேலை வந்து ப்ரமோஷன் கிடைக்கும், கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கும், இது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கன்ஃபார்ம். நீங்கள் ஜவ்வாதை அதிகமாக பயன்படுத்திட்டு வரும் பொழுது அந்த வாசனை திரவியம் சென்ட்டு இந்த இதெல்லாம் விட நம்ம வாசனை திரவியம் இயற்கையான இந்த ஜவ்வாதை பயன்படுத்தும் பொழுது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான்.